Hey all, welcome to Riya Talks. நாளைக்கு puratasi மாதம் ஆரம்பிக்குது. இந்த puratasi மாதத்தில் ஒரு ஸ்பெஷலான ஸ்டோரியை தான் இன்றைக்கி சொல்லலான் இருக்கேன். இது puratasi மாதம் ஸ்பெஷல். சரி, என்ன ஸ்டோரின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வந்து பார்க்கலாமா? puratasi மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு வழிபாட்டுக்கு உகந்த மாதம்தான். இது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக puratasi மாதம் சனிக்கிழமை வந்தாலே போதும், கோவிந்தா கோவிந்தான்ற குரல் நிறைய வீட்டுங்களில் கேட்கும். தளிகை போடுவாங்க. வருஷத்தில் பன்னெண்டு மாதம் இருக்க puratasi மாதத்தை மட்டும் ஏன் பெருமாளுக்கு இத்தனை சிறப்பு பூஜையெல்லாம் செய்கிறாங்க? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான வரலாற்று ரீதியான ஒரு கதையை தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னொரு காலத்தில் தொண்டைமான் அப்படிங்கிற மன்னன் வாழ்ந்து வராரு. அவர் ஒரு பெருமாளுடைய பெரிய பக்தர். தன்னுடைய அரண்மனையிலேயே தங்கத்தால் பெருமாளுக்கு ஒரு சிலை வச்சு அனுதினமும் தங்க புஷ்பத்தாலேயே வெள்ளி புஷ்பத்தினாலேயும் வந்து பூஜித்து பெருமாளை வந்து வழிபடுவது வந்து அந்த மன்னனுடைய வழக்கமாகவே இருந்திருக்குங்க. வழக்கம் போல் ஒரு நாள் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு எப்போதும் போல் பெருமாள் சிலைக்கு வந்து அமர்ந்து பூஜைக்கு தயாராக இருக்கார். பூக்களை எடுத்து பூஜை செய்யவும் ஆரம்பிக்கிறாரு. ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய ஒவ்வொரு தங்கம், வெள்ளி மற்றும் வாசனை மிகுந்த மலர்கள் எல்லாருமே எல்லாமே திடீர்னு களிமண் பூக்களாக மாறுது. மன்னன் வந்து ஒரு புஷ்பத்தை எடுத்து போடுறாரு பெருமாள் பாதங்களில். அப்போ வந்து அது களிமண் பூவாக மாறுது அவரோட பாதத்தில் விழுந்ததுமே. ரெண்டாவது முறையும் பார்க்குறாங்க. ரெண்டாவது முறையும் இப்படி தான் இருக்குது. சரி, தங்கம் வெள்ளி பூக்களை போடுவோன்னு பார்க்குறோம், அந்த அதுவுமே வந்து களிமண் பூவாக தான் மாறுது. மன்னனுக்கு வந்து ஒரே குழப்பம். சரி, ஆரம்பிச்சாச்சு, நம்ம பூஜையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரகுற மனசோடவே வந்து பூஜையை நிறைவு செய்கிறாரு. காலையில் இந்த பூஜையெல்லாம் முடித்து மன்னனுக்கு மனசில் ஏகப்பட்ட குழப்பம். நாம் ஏதாவது பூஜையில் தவறு செஞ்சுருக்குமோ, பெருமாளுக்கு ஏதாவது குறை வச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்வி அந்த மன்னனுடைய மனசில் எழும்புது. சரி, அன்னைக்கு நைட்டும் வருது. அவர் வந்து வேண்டிக்கிறாரு. அதாவது நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னோட கனவுல வந்து அந்த குறை என்னன்னு சொல்லுங்க நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு தூங்கவும் போகிறாரு. தன்னுடைய பக்தனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பெருமாள் வந்து அவரோட கனவுல தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கு எல்லாம் விடை தெரியணும்னா நீ நாளை நாளைக்கு போய் பீமா அப்படிங்கிறவங்கள போய் பார்க்கணும்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் மன்னனுக்கு தூக்கமும் கலைஞ்சிச்சு. சரி, இந்த பீமா யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகுறாரு. மறுநாள் காலையிலேயே வந்து அதிகாலை வேளையிலேயே தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா அப்படின்னு யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டு வர சொல்கிறாங்க. பீமையா அப்படிங்கிறவர் வாழற இடத்தையும் கண்டுபிடிச்சி விட்டுட்டாரு இந்த மன்னன். இந்த பீமா அப்படிங்கிறவர் ஒரு வயது முதிர்ந்த குயவன். இந்த குயவன் அப்படிங்கிறவங்க மண்பானை செய்பவர்கள் இல்லையா? இந்த குயவனும் பெருமாளுடைய தீவிரமான பக்தன் தான். ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை கூட செய்ய முடியாத பொருளாதார சூழ்நிலையில் இருக்கிறவர். மனசார தினந்தோறும் பெருமாள் வழிபாட்டு நடந்து நடத்த செய்கிறவர் தான் இந்த குயவன்.
இந்த குயவனை வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாரு. அந்த குயவன் வந்து ஒரு பானை செய்கிறாங்க. பானை செய்யும்போது கோவிந்தா கோவிந்தான்னு நாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்து இந்த வேலையெல்லாம் அவர் செய்கிறாரு. அந்த சமயம் அவரோட கண்களுக்கு பெருமாள் காட்சி தராரு. பெருமாளை பார்த்ததுமே அவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. தன்னோட கையில் இருந்த களிமண்ணில் பூக்களை செஞ்சு பெருமாளுடைய பாதங்களை போட்டு பெருமாளை வணங்குறாரு. மன்னனுக்கு ஒன்றுமே புரியல. கோயில் கட்டி தங்க பூக்கள், வெள்ளி பூக்கள், வாசனை பூக்கள்னு அர்ச்சனை செய்கிறோம், நம்ம கண்ணுக்கு பெருமாள் தரிசனமே கொடுக்கல. ஆனால் சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தராருன்னா அவருடைய பக்தி எந்த அளவுக்கு உன்னதமாக இருக்கணும்னு நினச்சி பெருமிதம் அடைகிறாரு அந்த மன்னன். அந்த மன்னனுக்கு அப்போ தான் புரிஞ்சது, பக்தி அப்படிங்கிறது இறைவனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பொருட்கள் இல்லை, நம்மளுடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதும் சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்திக்கான எடுத்துக்காட்டு அப்படிங்கிறத மன்னன் வந்து மனதார உணர்ந்திருக்காரு. இப்போது புரிகிறதா, இறை வழிபாட்டிற்கு உண்மையானது மனது தான் அப்படிங்கிறது. இந்த கதையை உணர்த்தும் வகையில் இன்றைக்கும் திருப்பதியில் மண்பாண்டங்களில் சில நெய்வேத்தியங்களை பிரத்யேகமாக பெருமாளுக்கு படைக்கிறாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்னைக்கு தினம் மோட்சமும் கிடைக்குது. இந்த சம்பவம் நடந்த அந்த நல்ல நாள் puratasi மாதத்தில் வர ஒரு சனிக்கிழமை. puratasi மாத சனிக்கிழமை அன்னைக்கு யார் யாரெல்லாம் பெருமாளை நினச்சி தளிகை போட்டு அவரை வழிபட்டு கொண்டாடுகிறோமோ அவங்க எல்லாருக்குமே வந்து பாவ விமோசனம் கிடைக்கும். puratasi மாத சனிக்கிழமையில் கோவிந்தா கோவிந்தான்னு அவருடைய நாமத்தை உச்சரிப்பவருக்கு நிச்சயமாக மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட வழக்கமாக இருக்குது. Thanks for வாட்சிங். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.